அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பார்ந்த நேயர்களே, உங்களுக்காக அல்லாஹ்வுடைய திருநாமங்களிலே சிலவற்றை கூற இருக்கின்றேன். இதை முஸ்லிம்கள் அல்லாதவர்களும் இந்த திருநாமத்தை சொல்லி அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் பர்க்கத்தையும் பெறலாம். அல்லாஹ் என்றால் முஸ்லிம்களுக்கு மட்டும் என்பது இல்லை. ஆதலால் தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு அவனுக்கு ஒரு பெயர் ரப்புல் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் என்று ஒரு பெயர் உள்ளது. இந்த ரப்புல் ஆலமீன் என்றால் ஈரேழு 14 லோகங்களுக்கும் தலைவன். ஆதலால் ரப்புல் ஆலமீன் என்று நாம் சொல்வோம். அந்த அப்பேற்பட்ட எல்லாம் வல்ல இறைவனான அல்லாஹு ஜல்ல ஷானஹு அவனுடைய பெயரில் மிக மகத்துவம் கொண்ட பெயர்தான் அல்லாஹு. யாரெல்லாம் தினந்தோறும் அல்லாஹு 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 என்று தன் இதயத்திலே திகிராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களின் வாழ்க்கை தரம் மாறிக்கொண்டே இருக்கும், மேன்மைகள் வந்து கொண்டே இருக்கும், தொட்டதெல்லாம் துலங்கிக் கொண்டே இருக்கும். ஆதலால் தினந்தோறும் அல்லாஹு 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 என்ற திருநாமத்தை நம் மனதிலே எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.